அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 27/12/2024 வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இன்று சுக்கிரஹோரை நேரம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் என்பது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரம் கடன் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். இந்த இரண்டு நேரங்களையும் நம்ம வாழ்க்கையில சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே கடன்கிறது இருக்காது, பணம் நமக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்று வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள வெற்றிலையில் இந்த பொருளை மடித்து வைத்து உங்கள் பிரார்த்தனையை சொன்னால் நீங்கள் நினைத்தது நிச்சயமா நிறைவேறும். எல்லா வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான ஒரு பொருள் வெற்றிலை. இந்த வெற்றிலையை வைத்து பார்த்தீங்கன்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்யலாம். பணவசியம் ஏற்படுறதுக்கு இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வெற்றிலையில சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 மணிலேருந்து 9க்குள்ள ஒரே ஒரு வசம்பை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பணம் சேரணும், கடன் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த வசம்பை இப்ப அந்த வெற்றிலையோட நடுவுல வைத்து ஒரு மஞ்சள் நூலால கட்டி வாராகி தேவி கழுத்துல அணிவிக்கலாம், இல்லைன்னா பாதத்துல வைக்கலாம். மறுநாள் காலை அதை எடுத்து வெற்றிலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த வசம்பை மட்டும் நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பண சேர்க்கை உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். வறுமை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. உங்கள் தேவைகள் எல்லாமே நிச்சயமா பூர்த்தியாகும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியோட எளிமையான வழிபாட்டு முறைகளை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். வருகிற புத்தாண்டு பஞ்சமியில உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு வாராகி தேவியின் முகம் பதித்த விளக்கு அன்பு பரிசாக குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதேபோல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் அதை வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.